சொல்லு.
உன் உன் காட்டுல உன் முயல் இருந்துச்சு. அந்த முயல் ஆப்பிளை எச்சி விட்டு சாப்பிடலான்னு நினைச்சிச்சான். அதுக்கு முன்னாடி உன் அணில கூப்பிட்டு உன் ஆப்பிளை கீழே போட சொல்லிச்சான். இது முயல்கள் சாப்பிடக்கூடாது, இதாவது கேரட் பழங்க சாப்பிடு, இது முயல்கள் சாப்பிடக்கூடாது. அதுக்கு குரங்கு மரத்துக்கு போச்சான். அங்க நிறைய ஆப்பிள் இருந்துச்சான். அங்க குரங்கு கிட்ட கேட்டு ஒன்னு ஆப்பிள் கீழே போடணும்னு சொல்லிச்சான். அதுக்கு அவங்களும் கீழே போடல. அப்ப அவங்களோட சின்ன குரங்குங்களாம் அவங்க வந்து ஒன்று சொன்னாங்களா, இதாவது கேரட் பழங்க சாப்பிட்றேன் அப்படி சொல்லிட்டு அப்படி பாவமா போய் ஒன்று மரத்தாயில உட்காந்துச்சான். அங்க மரத்துல ஏறி பார்க்கலான்னு சொன்னுச்சான். மரத்துல ஏறி பாருன்னு அந்த குரங்கு சொல்லியிருக்கு. அதுக்காக அது மேலே ஏறுறது குரங்களா யாருன்னு பார்த்துச்சு. அது யாருன்னு கேட்டோன்னே யாரு யாரு யாருன்னு சொன்னது. அடுத்தது எல்லாரும் சாப்பிடாங்க, எனக்கு மட்டும் தராம. நான் இங்க அப்படியே இருந்தா நான் இங்க செத்துருவேன், நான் என்னால செத்துருவேன். அதுக்காக அதுக்காக பாம்பா இருந்ததுனால ஒரு பாறை மேல உட்காந்துருச்சு. அது அவங்கள பார்க்க அவங்க பார்த்தோன்னே வந்து செம்ராசி வந்துட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட உன் மந்திரம் சொல்லி தந்தாங்க. அந்த மந்திரம் தக்கட தக்கா தக்கட தக்கா தக்கட தக்கா கீழே விடு. அடுத்தது தக்கட தக்கா தக்கட தக்கா தக்கட தக்கா கீழே விடு அப்படின்னு அந்த முயல் சொல்லிட்டே போச்சான். தக்கட தக்கா தக்கட தக்கா கீழே விழு அப்படின்னு சொல்லி அது சாப்பிட்டுச்சான். இன்னொரு மரத்துக்கு போய் தக்கட தக்கா தக்கட தக்கா தக்கட தக்கா கீழே விழு அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுச்சான். அடுத்த மரக்கிட்ட போய் தக்கட தக்கா தக்கட தக்கா தக்கட தக்கா கீழே விழு அப்படின்னு சாப்பிட்டுச்சு. தக்கட தக்கா தக்கட தக்கா தக்கட காக்கா கீழே விழு அப்படின்னு இன்னொரு புலி வந்து கீழே விழுந்துச்சு. அந்த ஆப்பிள்லாம் கீழே விழுந்துச்சு. அந்த புலி வந்து, ஏ என்னை கொல்லுதி, உன்னை நான் கொன்றுவேன். இல்ல வேண்டாம், நானு ஒன்று செம்மாசி ஒன்று ஒரு செம்மாசி மந்திரம் சொல்லி தந்தாங்க, அதை விட்டுரு ப்ளீஸ், நான் மந்திரம் உங்களுக்கு சொல்லித்தரேன். சரி, அந்த மந்திரம் என்ன, அது மந்திரம் அது சொல்லு. அது டக்கரை தக்கா டக்கரை தக்கா டக்கரை தக்கா கீழே விழு அப்படின்னு சொல்லிச்சான். அப்ப அந்த மரத்துக்கிட்ட அந்த மரத்துக்கிட்ட அந்த மரத்துக்கிட்ட அப்படின்னு சொன்னோடனே அந்த மரத்துக்கிட்ட போய் அந்த மரத்துல ஒண்ணு சொல்லிச்சான். பழம்லாம் விழுந்து திரும்பி டக்கரை தக்கா டக்கரை தக்கா டக்கரை தக்கா கீழே விழு அப்படின்னு சொன்னோடனே புளி மேல இன்னொரு தேன் குத்தி வந்து அது மேல விழுந்து அந்த தேன்லாம் வெளியே வந்து அது மேல ரெண்டு போட பார்த்துச்சுதான். அடுத்தது அத்தை மாட்டுக்கிட்ட போய் டக்கரை தக்கா டக்கரை தக்கா டக்கரை தக்கா கீழே விழு அந்த மாதிரி சொல்லிட்டு இன்னொரு எடுத்து சாப்பிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்களா. அவ்வளோதான், கடை முடிஞ்சது.